ரெண்டு நாளாகவே தோட்டத்து பக்கமே போகலையா, மழை பெஞ்சதில் சேரும் சகதியுமாக கடந்துதா போவே முடியல. சரி இன்னைக்கு ராம நவமியா, சரி சாமிக்கு போய் பூ பறிச்சுட்டு வருவோம் ஃப்ரெஷ்ஷான்னுட்டு கொல்லைக்கு போய் பார்த்தோம். செம்பருத்தி பூ இருந்துச்சு. அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, அது அப்படியே பூ பூத்ததை பறித்து சாமிக்கு போடுறது அது ஒரு இதுதான் நல்லாயிருக்கும் அதை மாதிரி போடுறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவால செடி கிழங்கு, அந்த கொடி வந்து மேலே போயிருக்கும். பார்க்குறேன் கீழே கிடக்கு, கீழேயே அந்த கொடி ஓடி காஞ்சி போய் அருந்து கிடக்கு பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கு இருக்குது. இது நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து அப்போ உள்ள கிழங்குன்னு சொல்லுவாங்க, காவாலி கிழங்கு. இது அவிச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சுட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சரி நான் அதையும் எடுத்துக்கிட்டு மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இந்த பசலைக்கீரைலாம் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். அதை அப்படியே பார்த்துட்டு சரின்ட்டு வந்தோம். வந்து சமைப்போம் அப்படின்னுட்டு ரெண்டு கருவேப்பிலையும் ஆஞ்சி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிளகா கிள்ளி போட்டால் சாம்பார் வைப்போன்னுட்டு ரெண்டு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு கத்திரிக்காய் கிடந்தது. அதை ரெண்டையும் ஒரு பெரட்டை பெரட்டி போட்டு ஒரு கார வறுவல் செஞ்சுருவோன்னுட்டு மிளகாக்கிள்ளி சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும் அது. சரி எங்கள் வீட்டு பிள்ளையும் காரசாரமாக சாப்பிடும். இந்த உருளைக்கிழங்கு வறுவலும் கத்திரிக்காயும் நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு இந்த கிள்ளி போட்ட சாம்பாருக்கு. அப்புறம் அதுக்கு எங்கள் வீட்டு பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி பிடிக்கும், அதையும் கொஞ்சம் செஞ்சுருவோன்னுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடியும் செஞ்சிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுக்கு ஏலக்காய் தட்டி போட்டால் பானகம். இது பார்த்தீங்கன்னா ராமருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அந்த பானகத்தையும் வச்சுட்டு அப்புறம் வடை பருப்பு அதையும் கொஞ்சம் செஞ்சுட்டு நீர்மோர். இதுதான் வந்து நம்ம ராமநவமி அன்னைக்கு இந்த மூணு தான் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதையும் நாங்கள் இன்றைக்கி ரெடி பண்ணிட்டோம். செஞ்சுட்டு சாமி கும்பிட போகிறோம். இந்த பானகத்தில் கொஞ்சமாக பச்சைக்கற்பூரம் சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதோட ரெண்டு துளசியும் சேர்த்துக்கணும். சேர்த்து இதை மூணையும் ரெடி பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நாங்கள் இன்றைக்கி சாமி கும்பிட இதை வச்சு சாமி கும்பிட போகிறோம். இன்றைக்கி சட்டு புட்டுன்னு பரபரப்பாக எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. நாளை ஒரு மினி விழாவில் சந்திப்போம்.